புதிய 20 பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் ரயில் நெல்லை டு சென்னை எக்மோர் இடையே இயங்குவதற்கான தேதி அறிவிச்சிருக்காங்க. பொது முன்பதிவு டிக்கெட் புக்கிங்குக்கும் ஆதார் அவசியம் என இந்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தற்காலிகமா தாம்பரம் மங்களூர் தாம்பரம் இடையே இயங்குற எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மீண்டும் எக்மோரிலிருந்து இயங்க போகுது. இந்த விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to railnewsvlog. முதலாவதா வண்டியின் 20666 மற்றும் 20665 திருநெல்வேலி சென்னை எக்மோர் இடையே இயங்குற 16 பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் ரயில்ல கூடுதலா 4 பெட்டிகள் இணைச்சு புதிய 20 பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் ரயிலா செப்டம்பர் 24ஆம் தேதியிலிருந்து இயங்க இருக்கு. ஏற்கனவே 16 பெட்டிகள் கொண்ட ரயில்ல 1128 சீட்ஸோட இந்த வண்டி இயங்குது. 4 பெட்டிகளை கூடுதலா இணைக்கிறது மூலமா மொத்தமா 1440 சீட்ஸோட இந்த வண்டி இனி இயங்க போகுதுன்னு அறிவிச்சிருக்காங்க. பொது முன்பதிவு டிக்கெட்டுகளுக்கும் ஆதார் கட்டாயம் அப்படின்னு இந்திய ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே தட்கல் டிக்கெட் புக்கிங்க்கு ஆதார் அவசியம் என கடந்த 2 மாசத்துக்கு முன்னாடி தான் நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. அதை அடுத்து இப்போ பொது முன்பதிவு டிக்கெட்டுகளுக்கும் அங்கீகாரம் பெற்ற ஆதார் அவசியமாக்கப்பட்டிருக்கு. இது வர்ற அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வர இருக்கு. இதன் மூலமா புக்கிங் ஓபன் ஆன ஃபர்ஸ்ட் 15 நிமிஷத்துக்கு IRCTC மற்றும் அதிகாரப்பூர்வ ரயில் முன்பதிவு பண்ணும் மற்ற செயலிகள் மூலமா முன்பதிவு செய்ய ஆதார் சரிபார்க்கப்பட்ட பயணிகளுக்கு மட்டுமே முன்னுரிமை உண்டு. அவர்களால் மட்டுமே முன்பதிவு செய்ய இயலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா தற்காலிகமா தாம்பரம் மங்களூரு தாம்பரம் இடையே இயங்குற 16159 மற்றும் 16160 எக்மோர் மங்களூரு எக்மோர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மங்களூர்ல இருந்து இயங்கக்கூடிய வண்டி செப்டம்பர் 18ஆம் தேதி முதல் சென்னை எக்மோர் வரை இயங்க இருக்கு. மறுமார்க்கமா தாம்பரத்திலிருந்து இயங்குற வண்டி செப்டம்பர் 19 முதல் மீண்டும் சென்னை எக்மோரிலிருந்து மங்களூருக்கு இயங்க இருக்கு. அடுத்ததா ஆயுத பூஜை தீபாவளி பண்டிகைக்காக இயக்கப்பட உள்ள சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு நாளைக்கு காலையில, அதாவது செப்டம்பர் 17ஆம் தேதி காலையில 8 மணிக்கு தொடங்க இருக்கு. எந்தெந்த சிறப்பு ரயில்கள் எங்க இயங்க இருக்கு, அதோட கால அட்டவணை என்ன அப்படின்னு நம்ம சேனல்ல போன வீடியோல அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு சிறப்பு ரயில்கள்ல தங்களோட பயணத்துக்கான இருக்கையை நாளைக்கு காலையில 8 மணிக்கு சீக்கிரமா முன்பதிவு பண்ணிக்கோங்க. மேலும் ரயில் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.